மாதவிலக்குள்ள பெண் புர்வான் ஓதுறது மிகப்பெரிய வழிகேடு என்று அவர் பேசுறார் அப்ப இந்த மாதிரி பேசின மாத ஹயலோடு இருக்கிற பெண் புர்வான் ஓதுறது மிக பெரும் வழிகேடு என்று ரொம்ப காரமான வார்த்தையில பாவிச்சு பேசுற ஒன்று அந்த ஹசரத்துக்கு இது சம்பந்தமாக இமாம்களுக்கு மத்தியில் எவ்வளவு பெரிய விரிவான கருத்துகள் இருந்தது என்ற அறிவு இல்லை அல்லது அறிவு இருந்து அவர் குருவான் ஓதுகின்ற ஒரு மசாலாவை மசாலாக்குடைய அதுல ஒரு ஆளை எப்ப வழிடுங்கிற அறிவு இல்லாம அவர் வழிகேடு என்று பேசுறார் அது பெரிய வலிகள் இமாம்கள் முன்வந்த இமாம்கள் யாரும் மசாலாவில் ஒருவர் ஆய்வின் அடிப்படையில் ஒன்றை செய்கிற போது ஆய்வின் அடிப்படை மன அடிப்படையில் அல்ல ஆய்வின் அடிப்படையில் ஒன்றை செய்கிற போது வழிடு என்று சொல்வதில்லை அவருடைய ஆய்வு அது என்று அவருடைய ஆய்வுக்கு அல்லாஹ் கூறியிருக்க போதுமானது மனோ விஜா அடிப்படையில செஞ்சால் அது என்று பைக்கிடும் சரி இப்ப இந்த மசாலாவில் நான் கொஞ்சம் சொட்டு விரிவாக சொல்லணும் ஏனென்றால் வீடியோ தான் இப்போ எல்லா இடத்தையும் பரவுது கேட்கிறவர்கள் என்னெல்லாம் என்றதால கொஞ்சம் செல்லவடி இப்போ இந்த கையில் வைக்கிற கிதாப் என்ன தெரியுமா இது புகாரியினுடைய விரிவுரை எல்லாருக்கும் தெரியும் அந்த மௌலவியும் தெரிஞ்ச கிதாப் இதில் விரிவுரைலா பதினைந்து வருடம் சர விரிவுரை செஞ்சு பத்து வருவார் இந்த கிதாபை ஏற்றுக்கொள்வார் போறார் என்ன போறார் என்றால் ஒரு எல்லா வணக்கங்களையும் செய்வாள் காபாவை தவாவு செய்வதை தவிர காபாவை தவாவு செய்வதை தவிர அவள் ஏனைய வணக்கங்களை செய்ய வேண்டும் என்று சொன்ன ஆசானி ஏற்பட்ட போது சொன்ன அந்த செய்தியை போட்டு சில ஆதாரங்களை எழுதுகிறார் அத அதில் விரிவுரையில் என்னத்தை இமாம் இபின் ஹஜர் அஸ்கலானி எழுதுகிறார் என்றால் அதை தான் நான் இப்போ சொல்ல போறேன் புகாரி இமாம் இடத்தில் ஒரு மாதவிலக்குள்ளவள் குருவானை ஓதலாம என்றால் அவருடைய கருத்துப்படி ஓதலாம் அது தடை இல்லை ஆற கருத்துப்படி எந்த இமாம் புகாரி இமாம் அதற்கு இமாம் புகாரி முதலாவது காலை இப்ராஹிம் புகாரி இமாம் கொண்டு வாங்க இப்ராஹிம் என்றால் இமாம் இப்ராஹிம் அந் நகை తాబీంగలలో உள்ள ஒரு முஃப்தி சாபாக்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் அவர் சொன்னார் ஒரு மாదాவில்க்குள்ளவர் குருவானை ஓதுவது குற்றமில்லை அப்ப எங்க இருந்து தோன்றுது ஓதலாம் என்ற கருத்து తాబీంగల हालत கருத்து சொல்ல அதுக்கு அடுத்து சொல்றார் வலம்மேரா இப்னு அப்பாஸ் بالقراءتي للجنب பைசென் ஒரு கடமையான குளிப்புள்ளவர் அவர் குருவானை ஓதுவது அதிலே குற்றத்தை இபின் அப்பாஸ் அலியல்லாம் காணவில்லை ஒரு ஜுனுபாலி குருவான் ஓதுவது குற்றம் இல்லை என்ற கருத்து யார் சொல்லார் யாருங்க இபின் அப்பாஸ் அலியல்லாம் கருத்து என்று புகாரியமா பதிகிறார் அதற்கு அதோட ஒரு ஹதை செய்யும் எழுதுறார் நபியலால் செல்லல்ல அலி செல்லம் கால நபியு எது குருவாக நபி செல்லல்ல அலி செல்லம் எல்லா நிலையிலேயும் அல்லாவை திக்கிரி செய்பவராக இருந்தார் என்ற ஒரு விடயத்தையும் இதுக்கு ஆதாரமா கொண்டு வர இப்படி இன்னும் சில ஆதாரங்களை முன் முன்வைக்கிறார் சரி இதுல நான் முதலாவது செல்ல போறேன் என்னண்டா அது சம்பந்தமான ஹதிச பின்னுக்கு செல்ல ஆரம்ப கால இமாம்களுக்கு இடையிலேயே இமாம்களுக்கு இடையில இதுல சர்ச்சை இருக்கி அதை வந்து இந்த ஹசரத் மாதிரி ஒழுங்கா ரீட் பண்ணாம அவின மூப்புக்கும் வழிகேடி மாணவிலுக்குள்ள குருவானை ஒரு வழிகேடி அது யகுதியத்து நெசனானியத்து என்ற மாதிரி எல்லாம் கதைச்சிட்டு போனா எத்தனை இமாம்கள் வழிகட்டுக்கு போறாங்க பாருங்க ஆறு இப்ப வழிகட்டுக்கு போறாங்க இமாம் புகாரியும் சொல்லியாச்சு இபின் அப்பாசியும் சொல்லியாச்சு எல்லாம் இந்த சரகில எழுதுகிறார்கள் இமாம் புகாரியும் அவரை போல இமாம் தபரி தப்சீரு தபரி என்று நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருப்பேன் இமாம் தபரி ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முந்தைய இமாம் அவரும் இமாம் இபீர் இமாம் தாவூதுல்லாஹிரி போன்றவர்கள் குர்வானை மாதவிலைக்குள்ளவள் ஓதலாம் என்கிறதுக்கு இது போன்ற விடயங்களை ஆதாரமாக கொள்வாங்களா அதில் ஒன்றுதான் கால எதுக்குருள்ளாக அல்ல குல்லி அஹியானி எல்லா நிலையிலேயும் அல்லாவை விக்கிர செய்வர்களாக இருந்தார்கள் என்கிற போது விக்கிரங்கிறது விக்கருக்குள்ள குர்வானும் பெறும் எனவே தான் ஜுனுபாலியாக இருக்கிற நிலையிலேயும் விக்கிர என்றால் குர்வானும் பெருந்தானே என்று சொல்லி இந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் ஆதாரமாக கொண்டு ஆறு இந்த ஆதாரமாக கொண்டு அவள் குருவானை ஓதலாம் இவைகளையும் ஆதாரமாக சொல்கிறார்கள் இப்ப சில இமாம்களை சொல்லிவிட்டேன் பாருங்க பாரியில உள்ளதான் வாசிக்கும் தொட்டும் அறிவிக்கப்படுகிறது ஆரம்பு முத்துல பொதுவாக மாதவிலை ஓதலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று விரிவுரையில அதையும் சொல்லிட்டார் இது போக நான் என்னதுக்காக கிதாபை எடுத்து பேசுவேன் என்றால் மௌலிமார்கள் ஒரு கருத்தை சொல்லுவதற்கு முந்தி உலகத்தில் எழுதப்பட்ட கிதாபு இப்ப கிதாபில் போய் பார்க்க அளவுக்கு எல்லாம் போனுக்குள்ளே வந்து வாசி சரி இது கருத்து போனா சொல்லுங்க சொல்லத்துக்கு நிறைய ஆதாரம் இருக்கின்ற அவர் பேசுறாங்க இதே கருத்து இமாம் அபு ஹரிபா ரஹமூடாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கூடாக இமாம் அபு ஹனீபா ரஹமுல்லா அதாவது இமாம் அபு ஹனிபாவை தொட்டும் ஒரு எல்லாரும் மாடர்கள் என்று செல்ல வராங்களா எவ்வளவு பெரிய காரமான வார்த்தை சரி ஆதாரமாக என்ன செல்வார்கள் சில ஹதிஸை சொல்வார்கள் நான் ஏற்கனவே பேசிய நேரம் அது தொடர்பாக வந்த அனைத்து ஹதீஸும் ஓத கூடாண்டு வந்த ஹதீஸ் எல்லாம் ஆதாரமற்ற பலவீனமான ஹதீஸ் என்று சுருக்கமாக தான் சென்றேன் ஆனால் இப்போ என்ன தேவைப்படுது என்றால் என்னுடைய மௌனிமார்களுக்கு இது ஆதாரமானதா ஆதாரம் இல்லையா என்று பார்க்கக்கூடிய அறிவு இல்லாததால் அல்லது அவர்கள் பார்க்காததால் அறிவு இருந்தும் பார்க்காததால் அவர்கள் பலகீனமான அதிதிகளை வைத்தெல்லாம் இந்த மாதிரி பத்துவா கொடுக்காங்க முதலாவது சுருக்கமாக சொல்ல ஒரு ஹதிஷ் இபிரிமாஜா மட்டுமல்ல பல இமாம்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் என்ன லா ஹதிசி மாதவிலுள்ளவளும் இது அந்த ஹசனத்தை சொல்ல இந்த ஹதீஸ் மாதவிலக்குள்ளோன் ஜிடுபாலியும் குருவான்லேருந்து எதையும் ஓத மாட்டாள் என்று ஒரு ஹதீஸ் வருது அப்படி சொல்ல இந்த ஹதீதை இமாம் புகாரி வைபானது என்று சொல்லார் யார் சொல்லார் யாருங்க இமாம் புகாரி இமாம் திருமதி சாமி மதியாபை பின்பற்ற இமாம் பைஹாக்கி இன்னும் எத்தனையோ பேர் இது வைபான ஹதீஸ் என்று சொல்லிட்டார் இந்த இமாம்களுக்கு இடையில் புக்கஹாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சட்டங்கள் கூறக்கூடியவங்க ஒரு விதி ஒன்று இருக்கிறது லைவான ஹதீச சட்டத்துக்கு எடுக்கக்கூடாது ஒரு ஹதீஸ் லைஃப் என்றால் அதை கொண்டு சட்டம் எடுக்கக்கூடாது ஒரு விதி இருக்கு அப்படி இருந்துக்கும் இது லைவ் என்று தெரிஞ்சு கொண்டு அதை வைத்து அப்படி சட்டம் எடுக்கிற ஓதுரம் ஹராம் என்று எடுக்கலாது இந்த ஹதீது பலகீனம் என்று நிறைய இமாம் செலுக்கு வராங்க இமாம் இபின் அபிஹாத்தம் அப்துல் ரஹ்மான் இபின் அபிஹாத்தம் ஒரு ஹதீஸ் கலை மேதாவிகளில் மிகப்பெரும் பெரும் ஆரம்ப அவர் மிக பலகீனம் என்று சொல்லாரு அதே மாதிரியாக அதே மாதிரி சொல்லி சுருக்கமாக சொல்லிட்டு போறேன் இன்னொரு செய்தி வருகிறது இபின் உமர் அலி அல்லாஹன் அவர்கள் சொன்னார்கள் என்று அந்த ஹதீஸ் வாரதுக்குள்ள இமாம் பைஹாக்கி சொன்னார் சாவி மதுபை சேர்ந்தவர் தான் இமாம் பைஹாக்கிமா அவர் சொல்லாரு இந்த ஹதீஸ் லைஃபு இதை அறிவிக்கக்கூடியவர் இஸ்மாயில் பின் அல்யாசி அவர் அவர் சொந்த ஊர்வாசிகள் அவரிடமிருந்து செய்தியை சொன்னால் தான் இதை ஏற்றுக்கொள்ளலாம் இந்த ஹதீதில் அவர் வேற ஆட்கள் தேர்ந்து அறிவிக்கார் அதனால் இதை கொண்டு ஆதாரம் பிடிக்க முடியாது என்று ஷாவி மதுவாபை சேர்ந்த இமாம் பைஹக்கையே அந்த ஹதீசை லை பண்ண ஏன் நான் இதை சொல்லேன் நீங்கள் எந்த மதுவாபை பின்பற்றினீங்களோ அந்த மதுவாபை சேர்ந்தவர்கள் லை பண்ணி சொல்லியிருக்கிறார்கள் என்று அந்த தரவும் இருக்கு அது மட்டும் இல்லை இந்த கிதாபுக்கார் ஆரண்டர் புகாரிக்கு விரிவுரை இமாம் இபின் ஹஜர் அஸ்கலானி ரஹமுல்லா

சும்மா சிம்பிளாக விட்டு பேசுகிறார் அது மாதிரி இமாம் அஸ்கலானி ரஹம இவர் இவருக்கு இன்னொரு கிதாப் இருக்கு சட்டத்துக்குரிய ஹதிதிகளை எல்லாம் எடுத்து தனிய அந்த ஹதிதிகள் ஒவ்வொன்றினுடைய தரத்தை பற்றி பேசினார் அவருடைய ஆய்வில் என்ற கிதாப் அதில் என்ன சொன்னார் நான் மேற்கொள்ள ஹதீருக்கு சப்போர்ட்டாக ஆக ஜாபீர் அலி அல்லா தொட்டும் கூட ஒரு ஹதீஸ் வருகிறது அதில் வாரவர் முஹம்மது மின் ஃபவுல் என்று ஒருவர் வாரார் அவர் எடுத்தறியப்பட்ட ஒரு அறிவிப்பான அதாவது அவர் யாருமே கணக்கெடுக்க மாட்டார்கள் அவரவுக்கும் பலவீனமானவர் இன்னொருத்தர் வாராரு என்கிறவர் அவன் ஒரு பொய்யன் வழங்குதா ஒரு பொய்யன் அவன் அறிவித்து செய்து இருக்கிறது அது மாதிரி இமாம் ஐனி அதாரு இமாம் ஐனி ஏன்டா இது புகாரிக்கு விரிவுரைன்னு சொன்னது அல்லவா இந்த புகாரிக்குதா புக்கு இமாம் ஐனி என்கிறவர் அவர் ஹனை மதபை சேர்ந்தவர் ஒரு விரிவுரை எழுதினார் அந்த இமாம் என்ன சொல்லார் என்றால் அதில் பேர் உந்தத்துல் காரி அதில் என்ன சொல்லார் தெரியாது புகாரி இமாம் இடத்தில் இந்த மாதவிலக்குள்ளவள் குருவானை ஓதப்படங்கிறதுக்கு எந்த அதிதும் சகியாக கிடையாது அவர் எதையும் சகியாக ஆதாரமானதாக காணவில்லை என்று அவரும் சொல்லார் அதனால் இமாம் அஹமதி இமாம் புகாரி இமாம் திருமிதி இமாம் பைஹாத்தி இமாம் கையம் இமாம் இமாம் முலக்கின் ஹஜர் அஸ்கலா இவர்கள் எல்லோரும் அதை வைத்து அந்த மௌலவி என்ன எழுகிறார் ஆதாரம் காட்டி பாருங்கள் ரசூல்லா சொல்லிக்காங்க புர்வானை மாதவிலுக்குள்ள ஓதப்புடாண்டி செல்லிருக்காங்க இந்த வழி லோகர்கள் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு இப்போ எப்படி ஆ எவ்வளோ பெரிய ஒரு அபா ஒரு அபாண்டமான பேச்சாக இருக்க போகுது பெரிய மூத்த மூலியுமாறு அதான் ரொம்ப வாசிக்கிற இல்லை அல்லது வாசிச்சான் வேண்டால் இந்த கிதாபெல்லாம் இல்லை இல்லை நேச்சிக்காமல் இல்லை அது தெரியும் இப்படி கிதாப் இருக்கேன் தெரியும் ஒரு சப்ஜெக்டை பேசுறதுக்கு முந்தி தான் ஒரு கருத்தில் இருந்தால் அந்த கருத்துக்கு மாற்றமாக கருத்து சொல்லும் போது அது எவ்வளோ டீப்பான என்றதை பார்த்து போட்டு வார்த்தைகளை அளந்து பேசும் இந்த உம்மத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முசீபத்து சட்டங்கள் சட்டங்கள் விடயத்தில் ஆய்வு ரீதியாக ஒரு தவறு அவரை வழிகேடு கண்டு ரொம்ப காரமான வார்த்தை பாவிப்பது அது ரொம்ப பெரிய பொலை அது சமுதாயத்தில் பரவிக்கு மேலும் இது சம்பந்தமாக இன்னும் சில செய்திகள் வருகிறது அவைகளும் பலகீனமான எந்த ஒரு ஆதாரமான செய்தியினுடவில்லை அதை நான் இந்த சுருக்கமாக சொல்லிக்கொள்கிறேன் எதுவும் கிடையாது ஒரு செய்தியும் கிடையாது அதை புரிஞ்சு கொள்ளணும் அது சம்பந்தமாக நிறைய கிதாபுகள் இங்கே சொல்லப்பட்டிருக்குது அது எல்லாத்தையும் சொல்லிக்கிருக்கிறது அது வந்து பாமர மக்களுக்கு அது ரொம்ப சங்கடமாக இருக்கும் என்னடாப்பா இவ்வளவு நேரத்தை போக்காட்டான்னு சொல்வேன் அதனால் ஒரு அளவுக்கு சுருக்கிக் சரி பிரியாணி இன்னொன்று வருது இமாம் தார குத்தினி கிதாபில் இமாம் தார குத்தினி அவருக்குரிய கிதாப் சுனன் அப்தார குத்தினி இமாம் இபின் அவருடைய அல் காமில் பேர் ஓஃபாயிருந்தாள் லைபான் அறிவிப்பாளர் சம்பந்தமாக எழுதின கிதாபி மாஹிப்பின் அதில் அதில வருகிறான் என்ன வருது நீ உள்ள பெண்களும் மாதவிலக்கு உள்ள பெண்களும் குருவானில் எதையும் ஓத மாட்டார்கள் என்று வருது அந்த செய்தி தான் நான் முந்தி சென்ன ஜாபிர் அழிவான செய்தி என்று அதில் நீ உள்ள பெண்கள் அவ கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாள் என்ன செய்வா உள்ள பிறந்தவன் அவருக்கு பிளீடாக திரிக்கும் அவன் குருவானை ஓதப்படாண்டா அப்படியே மொத்தமாக மறந்து வைத்து தெரியானே அதனுடைய அறிவிப்பாளர்களில் பொய்யர்கள் இருக்கிறார் என்று இமாம்கள் சொன்னதை நான் சொல்லிட்டேன் இமாம் இபின் அவர்களும் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி என்பதை சொல்லியிருக்கிறார்கள் அடுத்ததாக மேலதிகமாக ஒரு தரும் என்னது இமாம் இபின் ஹசிம் அல்வாஹி ஹதீஸ் குர்வானையே பின்பற்றணும் என்று சொல்லக்கூடிய இமாம் இபின் ஹசிம் அவருக்கு ஒரு கிதாப் இருக்குது அல் முஹல்லா அந்த கிதாபில் என்ன சொன்னாரு மாதவிலுக்குள்ளவர் ஒரு சாரார் சொன்னார்கள் என்று சொல்லி சொன்னார் அவர்கள் குருவானில் நாடியதை ஓதுவார்கள் இதான் மாலிக் மாமுடைய கூற்று இதான் கூற்று கூற்றுபாலி என்கிறவர் சில வசனங்கள் ரெண்டு வசனம் அது போன்றதை ஓதிக்கொள்ளலாம் என்று இன்னும் இமாம்கள் எல்லாம் சொல்லியிருக்கார் என்று சொன்னார் அது மாதிரி ரபியா மாமுடைய இருந்து செய்தி அறிவிக்கிறவர் அவர் சொல்லார் ஒரு ஷாபி மாமுடைய மாணவர் ரபியாங்கிறவர் அது அவரை கருத்து

குறிப்பிட்டு சென்னார்களா மக்கால அலைசேஃபி தௌபியில் குருவான் அவனோட உள்ளத்துக்குள்ளேயே குருவான் நிற்கிது அவனுக்குள்ளேயே குருவானு நிற்கிதானே என்று அப்படி கேட்டாராம் இதான் இமாம் அபு தா உதா இமாம் தாவூதா வாஹிரி ஷாபி மதி ஹம்பலி மதுஹாப் ஹாலேயே மதுஹா மாதிரி லாஹிரி மதிஹாபின் ஒரு மதிஹாபி இருக்கு குருவான் ஹதீஸினுடைய வெளிப்படையை பின்பற்றுற மதிஹா அதனுடைய இமாமும் அந்த கருத்தை சொல்லியிருக்கார் என்று இந்த மாதிரி செய்தி போய்க்கே இருக்கு ஆஹா அன்பிக்குரிய சகோலே என்ன சொல்ல வாரேன் மாதவிலக்குள்ள ஒரு பெண் குர்வானை ஓதக்கூடாது என்று எந்த தடையும் ஆதாரமாக கிடையாது சாதாரணமாக ஒரு நாள் ஆறு நாள் அவர்கள் சோமிலா மரிப்பார்கள் ஹாபிஷா இருப்பார்கள் ஓதிக்குள்ளும் குருவான் மனந்து விடக்கூடாது விளங்குதா ஓதுறது பாதித்தா தொடுறதை பாதித்தா எங்கள் இபாதித்து ஆ ஓதுறது அன்னை பாதித்து ஒருவர் தொட்டுத்தான் ஓத வேண்டியது இருக்கிறதே தொடலாம் என்பதற்கு தெளிவான எந்த தடையும் இல்லை ஏற்கனவே அது ஒரு தனி சப்ஜெக்டாக நான் பேசியிருக்கேன் ஓதக்கூடாது தொடக்கூடாது சுத்தம் இல்லாதவர்கள் குர்வானை தொடக்கூடாது என்கிறதற்கு ஆதாரமான ஹதீஸ் எதுவும் கிடையாது சுத்தம் இல்லாதவர் குர்வானை தொடக்கூடாது என்பதற்கு ஆதாரமான ஹதீஸ் கிடையாது அவர்கள் சொல்வது ஒரு பலகீனமான ஹதீஸு ஓலா விஷயம் ரெண்டாவது விடயம் குர்வானில் சொல்கிறான் லா லாயமூ இல்லல் முத்தகரூன் பரிசுத்தமான்களே தவிர

லோகுல் மஹ்பூபிலே அது இருக்கிறது அதனை பரிசுத்த வாங்கலே சொல்ல மாட்டார்கள் எதனை லோகுல் மஹ்பூல இருக்கிற அந்த இத அங்க சைத்தானுக்கு எல்லாம் வேலை கிடையாது மலக்குமார்கள் தான் அந்த இடத்துக்கு தொடர்பானவர்கள் என்று அதைத்தான் நல்லா சொன்ன வேற இந்த ஒது பூமியில் இருக்கிற ஆக்கள் ஒதுவோடு உள்ளவர் உள்ளவர்கள் தொடக்கூடாது சொல்லவில்லை அதனால தான் அந்த சூழ்நாய் சல்லா அலி செல்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் இதோ இந்த கிதாபு இருக்கு புகாரி கிதாபு இதில் நீங்கள் பார்க்கலாம் அதில் விரியலை என்ன பெரியது நபீஸ் அல்லாஹு அலைவு செல்லம் அவர்கள் குர்வானுடைய வசனங்களை எழுதி யாருக்கு அனுப்புகிறார்கள் அரசர் அரசர்களுக்கே அனுப்பி வைக்கிறார்கள் புஹாரிட முத்த புகாரி கிதாபினுடைய ஆறாவது பாடம் சரியா இதில் வார ஹரிஷை பாருங்க அதில் விருது நபீஸ் அல்லல்லாஹு அலைவு செல்லம் அவர்கள் தெஹ்யார் அலி அல்லாஹு அவர்களிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து புஸ்ராவினுடைய மன்னனுக்கு அங்க இருக்கிற பொறுப்பாளர் ஆட்சியின் பொறுப்பாள ஹிருக்கல் மன்னனுக்கு அதை கொடுப்பதற்காக அதில் என்ன வருகிறது அந்த காலத்தில் வாழ்ந்த பக்கத்திலே வாழ்ந்த தூரத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு அரசியர்களுக்கும் சுல்லாம் மதினாவிலிருந்து இஸ்லாத்துக்கு வரும்படி கடிதம் அனுப்புவார்கள் அந்த கடிதத்திலே குர்வானுடைய வசனங்களை எழுதி அனுப்புகிறார்கள் முஸ்லீம் அல்லாவர்கள் சூரத் ஆல் இம்ரானுடைய அறுபத்தி நாலாவது வசனம் تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون القرآن بس نتقول لي صلى الله عليه وسلم إن شليان القرآن قال நேர்வழியை பின்பற்றுவதற்கு செலாம் உண்டாகட்டும் நான் உன்னை இஸ்லாத்தின் அழைப்பை கொண்டு அழைக்கிறேன் நீ இஸ்லாத்தை தழுவிக்கொள் நீ ஈடற்றம் பெறுவாய் அல்ல உனக்கு இரண்டு கூலியை திருவான் ரெண்டுபிடித்தம் நீ புறக்கணித்தால் ஏறியவர்களுடைய பாவமும் உனக்கே கிடைக்கும் அதாவது உனக்கு இருக்கிற பிரஜைகளின் பாவமும் உனக்கே கிடைக்கும் என்று ரசூல்லா இந்த குருவா வசனத்தை எழுதி யாருடைய ஒப்படைக்காங்க யாருடைய முஸ்லீமா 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 எல்லாரும் அனுப்பி வைக்கிறார் அதில் சிலர் அந்த கடிதத்தை எல்லாருக்கும் இதான் எழுதி சில மன்னர்கள் கடிதத்தை கிழித்தார்கள் உதாரணம் கிஸ்ரா பாரசீ நாட்டு மன்னர் சரண் ஆலிசன் அவர்கள் அவருக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள் அவருடைய ஆட்சியை அவன் கடிதத்தை கிழித்தா போல் கிழித்திருவாய்கள் அப்படியே கிழிஞ்சு விட்டது உடனே கொஞ்ச நாளைக்குள்ள கிழிஞ்சிட்டு அது வரலாறு உமர்ந்த மகாலத்தில் அந்த மொத்த சாம்ராஜ்யம் கீழே வந்து இஸ்லாத்துக்கு வந்து ஆட்சி ஆகி எல்லாம் கவுண்டு வந்து பாப்பா பிள்ளைகள் பிள்ளைகள் ஆளுக்கால் கொலை செய்கிற நிலை வந்து அப்பய்யா அதுல நாம் என்ன புரிந்து கொள்ளுவோம் என்றால் குருவானை எழுதிய நசூல்லா பிறரை இஸ்லாத்திற்கு அழைப்பதற்காக எழுதிய அனுப்புகிறான் ஏ இந்த குர்பான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு நேர்வழிக்காக வந்தது குருவானுங்க குருவானை படிக்கக்கூடாது உதவி இல்லாமல் தொடக்கூடாது என்றால் அப்ப முஸ்லீம் அல்லாத எப்படி குருபானை படிக்கிறேன் முஸ்லீமுக்கு மட்டுமா குருவான் இல்ல குரு மனித சமுதாயத்துக்கு அரசு இல்லாக்க இல்லா காப்பத்தல் பசீரோ வர வைகிறான் ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்கும் நேர் வழி காட்டுவோரா சொல்வோராக நன்மாராயன் கூடுவோராக தவிர உண்மை நாம் அனுப்பவில்லை அவர் நபிய நாள் கொண்டு வந்த செய்தி என்ன குருவான் கிராம நாள் வரையும் உள்ள நாசியர்களுக்கும் குருவான் போய் சேரணும் இல்ல நீங்க உதவும் இல்ல நீங்க இஸ்லாத்துக்கு வரல அதனால குருவான தொடங்கல அப்ப எப்பயும் இஸ்லாத்துக்கு வர குருவான படித்தா தானே இஸ்லாத்துக்கு வருவார் ஏன்னா அன்பிற்குரிய சகோல் குருவானை ஓதுவதற்கு ஒதுவோடு இருந்தால் ஒரு முஸ்லிமானவன் சிறப்பு ரசூல்லாய் சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு சுத்தமில்லாத ஒருவர் சலாம் சென்ற போது